Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான குல்ஃபி தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதுக்கு நம்ம ரொம்ப சூப்பர் மார்க்கெட்டில் போய் நிறைய பொருள்லாம் வாங்க தேவையில்லை. நமக்கு மெயினாக பால் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அரை லிட்டர் பாலை நான் அடுப்பில் நல்லா காய வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நமக்கு சுடு தண்ணியில் ஒரு எட்டு பாதாமும் எட்டு முந்திரியும் சுடு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா நமக்கு தோல் நீக்கி உரித்து போடுறதுக்கு பாதாம் அப்போ தான் ஈஸியாக இருக்கும் இல்லையா. அது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஊறிடும். தோல் நீக்கி எட்டு பாதாம், எட்டு முந்திரி, ஒரு கிளாஸ் அவல் போட்டிருக்கேன். நம்ம கைக்குத்தல் அவல் இருக்கு இல்லையா, அதான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கேன். அதில் செய்யும் போது இந்த குல்ஃபி ரொம்பவே சூப்பராக இருக்கும் நமக்கு. அது சேர்த்துட்டு அதே கிளாஸால் ஒரு கிளா ஒன்றரை கிளாஸ் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே மிக்சி ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சோண்டு தண்ணியும் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்குள்ளே பால் பாருங்கள், நல்லா நமக்கு காஞ்சி நல்லா ஏடப்பாக தான் வந்துடுச்சா. அந்த கெட்டி பதம் கொஞ்சம் பால் நல்லா கெட்டியான பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பாதாம், முந்திரி, அவல், சர்க்கரை கொஞ்சம் தண்ணி போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்து பாலில் ஊற்றி நல்லா கிளறுங்க. அந்த சூட்லேயே கிளறும்போது உண்டை பிடிக்காமல் கொஞ்சம் கையை விடாமல் அப்படியே கிளறிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு நல்லா நமக்கு ஒரு திக்னஸ் பதம் வரும். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவு நமக்கு பாருங்கள் பால் நல்லா கொதித்து பொங்கி வருதா. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஒரு கெட்டி பதம் வர்றதுக்காக பாருங்கள், நம்ம போட பால் காஞ்சப்போ எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கை ஒரு ஸ்பூன் அளவு நமக்கு அவல் வந்து தண்ணி போடாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கொர கொரன்னு. ஏன்னா நம்ம குல்ஃபி சாப்பிடும்போது அந்த கொர கொரப்பில் நல்லா அது ஊறி நமக்கு வெந்து இருக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் அரைச்சி அந்த பாலோடையே நீங்கள் கலந்துருக்கும் போது நமக்கு ஃபுல்லாகவே திக்னஸ் ஆகிடும். நமக்கு அவல் எல்லாமே நல்லா வெந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு நல்லா ஆற வச்சு நல்லா ஆறின பிறகு நமக்கு வந்து குல்ஃபி மோல்டு தான் இருக்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற கிளாஸ்லேயே நம்ம கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து மூணு கிளாஸ்லேயும் கொஞ்சம் குல்ஃபி மோல்ட்லேயும் தான் நான் செய்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்ம ஆர்டினரி கிளாஸ் இருக்கு இல்லையா, அதில் நல்லா சூடு ஆறின பிறகு போடுங்க. இது மேலே நம்ம வந்து போட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு நமக்கு சில்வர் ஃபாயில் கவர் தான் இருக்கணும்னு கிடையாது. நம்ம ஆர்டினரி லூஸில் வாங்குவோம் இல்லையா சில பொருட்கள், மளிகை பொருட்கள், அதில் வர்ற கவரையே நம்ம கட் பண்ணி கூட இதை மாதிரி போட்டு கீழே ரப்பர் பேண்டு போட்டுருங்க. ஒரு நைஃப் எடுத்து லைட்டாக கட் பண்ணி லைட்டாக நம்ம செய்யும்போது நமக்கு அந்த ஸ்டிக்கு, நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு சொருவறதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஆர்டினரி கவர் இருக்கு இல்லையா லூஸில் வாங்கினா அந்த கவரை தான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு கீழே ரப்பர் பேண்ட் நமக்கு டைட்டாக யாருக்கு இதுவாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக நான் கீழே ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இப்போ நைஃபான லைட்டாக நான் கீறுற மாதிரி செஞ்சுட்டு இப்போ நமக்கு ஹோல் வந்துடுச்சு. இப்போ வந்து அதில் அப்படியே ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை சொருவிடுங்க. இதே மாதிரி மற்ற ரெண்டு கிளாஸ்லேயுமே நான் அதே டைப்பில் தான் நான் செஞ்சேன். இப்போ இதுலேயும் பாருங்களேன், அதே மாதிரி நம்ம வேஸ்ட்டு கவர், நம்ம வேஸ்ட்டு கவர்னால் நம்ம லூஸில் வாங்கும்போது ஒரு கவர் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கவரை தான் நான் அப்படியே ரெண்டாக கட் பண்ணியிருந்தேன். கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி டைட்டாக அடியில் பிடிச்சிக்கிட்டு மேலே அப்படியே ரப்பர் பேண்டை டைட்டாக போடுங்க. இல்லை இல்லை உங்களுக்கு இன்னொரு சுற்று வருது அப்படின்னாலும் நீங்கள் இன்னொரு சுற்று சுற்றும் போது நமக்கு நல்லாவே டைட்டாக இருக்கும். நமக்கு நைஃபால் லைட்டாக செஞ்சுட்டு ஒரு நம்ம ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை ஹோல் போட்டு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை சொருவிடுங்க. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு அலுமினியம் ஸ்பாயில் கவர் ஏதாவது வேணும் அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே நமக்கு சூரியாச்சா. இதே மாதிரி இன்னொரு கிளாஸையும் நான் செஞ்சுட்டு நமக்கு மீதி இருக்கிறத குல்ஃபி மோல்டில் ஊற்றி நம்ம ஒரு எயிட் ஹவர்ஸ் இதை வந்து நான் மொதல் நாள் மதியம் செஞ்சேன்னா மறுநாள் காலையில் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எயிட் ஹவர்ஸ் இருந்தாலே நமக்கு குல்ஃபி நல்லாவே ரெடி ஆகிடும். இப்போ நமக்கு அது தகுந்த மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். இப்போ குல்ஃபி மோல்டு இருந்துச்சா, அதில் மீதி இருந்தது இந்த நாலு கப்புக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதில் ஊற்றி அப்படியே நீங்கள் போட்டு அப்படியே மூடி நீங்கள் அப்படியே ஃப்ரீசரில் வைங்க. மெயினாக வந்து ஃப்ரீசரில் வைக்கும் போது தான் நமக்கு குல்ஃபி பதம் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நமக்கு நிறைய மில்க் பவுட்ரு தேவையில்லாமல் எந்த பொருளும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற அவல் போதும். நீங்கள் ஏலக்காய் கூட போடலாம். நமக்கு வந்து வீட்டில் முந்திரி இருந்தால் அதை கூட போட்டுக்கலாம், பாதாம் போடணும்னு அவசியம் இல்லை. இதை மாதிரி நம்ம சேர்ந்து செய்யும்போது குல்ஃபி ரொம்பவே டேஸ்ட்டாக பக்காவாக ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது மறுநாள் இப்போ பாருங்கள், ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சாச்சு. லைட்டாக கூலிங் குறையிறதுக்காக இப்போ நான் வந்து நார்மல் வாட்டரில் இதை மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு மேலே இருக்கிற கவரை எடுத்துகிட்டு பார்க்கும்போது நமக்கு சூப்பரான குல்ஃபி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுக்கும்போது பாருங்களேன், அப்படியே அதுலேருந்து செய்யும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பால் நம்ம திக்காக காய்ச்சிருக்கோமா, இங்கே பாருங்கள், அந்த ஒரு ஒரு திரி திரியாக தெரியுதா, அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நமக்கு சூப்பரான குல்ஃபி ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் குல்ஃபி செஞ்சுருந்தேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.